மூத்த குடிமக்கள் அவர்களின் ஓய்வூதிய நாட்களை அமைதியாக கழிக்க வருமான வரி சலுகைகள் என்னென்ன இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய அரசு மூத்த குடிமக்களுக்கு பல வரி சலுகைகளை வழங்குகிறது. இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரி விதிமுறைகளை பற்றியும் நீங்கள் எவ்வாறு அதிகம் சேமிக்கலாம் என்பதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். மூத்த குடிமக்கள், அதாவது அறுபது முதல் எண்பது வயது வரை மற்றும் அதிமூத்த குடிமக்கள், அதாவது எண்பதுக்கும் மேற்பட்ட வயது உடைய இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறது. அவர்களுக்கு சாதாரண வருமானதாரர்களை விட கூடுதல் வரி தள்ளுபடிகள் வழங்கப்படுகின்றன. அறுபது முதல் எண்பது வயது வரை உள்ள முதியோர்களுக்கு மூன்று லட்சம் வரை வரி விலக்கு உண்டு. எண்பது வயதிற்கு மேல் ஐந்து லட்சம் வரை வரி விலக்கு உண்டு. பழைய வரி திட்டத்தில் மூன்று முதல் ஐந்து லட்சம் வரை விலக்கு உள்ளது. ஆனால் புதிய வரி திட்டத்தில் நேரடியான வரி தள்ளுபடி இல்லை. ஆனால் ஏழு லட்சம் வருமானம் வரை எவ்வித வரியும் இல்லை என்பதும் முக்கியம். பழைய வரி திட்டத்தில் மூன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை விலக்கு வழங்கப்படுகிறது. அனைத்து பழைய தள்ளுபடிகள் மற்றும் கழிவுகள் தொடரும். புதிய வரி திட்டத்தில் ஏழு லட்சம் வரையிலான வருமானத்திற்கு முழு வரி விலக்கு வழங்கப்படுகிறது. இதில் தள்ளுபடிகள் கிடையாது. எயிட்டி சி, எயிட்டி டி போன்றவை வேலை செய்யாது இந்த வரி திட்டத்தில். மூத்த குடிமக்களுக்கு கிடைக்கும் முக்கிய வரி தள்ளுபடிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எயிட்டி சி, அதாவது பிஎஃப், எல்ஐசி முதலீடு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. எயிட்டி டியில் மருத்துவ காப்பீடு ஐம்பதாயிரம் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. எயிட்டி டிடிபி வங்கி வட்டி வருமான வரி விலக்கு ஐம்பதாயிரம் வரை உள்ளது. மருத்துவ செலவுகளுக்கு கூடுதல் கழிவு ஒரு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. வரி கணக்கீடு பற்றிய ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ராமன் என்பவர் ஒரு ஓய்வூதியர். அவருடைய ஆண்டு வருமானம் எட்டு லட்சம் என வைத்துக் கொள்வோம். பழைய திட்டத்தில் தள்ளுபடிகளுக்கு பிறகு ஆறு புள்ளி ஐந்து லட்சம் வரை அவருக்கு டாக்ஸபிள் இன்கமாக உள்ளது. புதிய திட்டத்தில் ஏழு லட்சம் வரை அவருக்கு வரி விலக்கு வழங்கப்படுகிறது. இரண்டு திட்டங்களிலும் எது பயனுள்ளதாக இருக்கும் என்று உங்களால் இப்பொழுது தேர்வு செய்ய முடியும். மூத்த குடிமக்கள் உங்களுடைய வரியை குறைக்க இந்த தள்ளுபடிகளை பயன்படுத்துங்கள். நீங்கள் பழைய திட்டத்திலா புதிய திட்டத்திலா கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள். மேலும் புதிய அப்டேட்டுகளுக்கு Subscribe செய்யுங்கள்.